போது நிறுத்துங்க, நிறுத்துங்க, எல்லாம் நிறுத்துங்க. என்ன தேவடு என் கேக்குற, நீங்க எழுதி வந்தீங்க பின்னாடியா? ஏங்க, பல பேர் கூடியிருக்க இந்த சபையில என்ன தாசி வேசி விபச்சாரின்னு சொல்றா. நீ அடிக்கிற மாதிரி அடிக்கிறதும் இவன் அழுகுற மாதிரி அழுகுறதும் ரெண்டு பேர் பாசமலர் பயோஸ்கோப் பிலிமா காட்டுறீங்க. இங்க பாருங்க, பல பேர் கூடியிருக்க இந்த சபையில என்னை எப்ப தாசி வேசின்னு சொன்னாலும் என் மானம் போச்சு. என் மானத்தை நீதான் காப்பாத்தணும். உன் தங்கச்சி வாயை மூடணும்னா, இந்த ஊர் மக்கள் வாயை மூடணும்னா, இதே இடத்துல உன் தங்கச்சி முன்னாடி என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்ன செய்யணும்? மூடணும்னா அவ்வளவுதானே?
திருமணம், திருமணம்.
ஒரு நொடியில
ஐயோ அண்ணா, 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 ஐயோ அண்ணா,
ஏய் சும்மா நில்லுடி, சின்னி பகடா. அண்ணா அண்ணான்னு ஓடியாரா பாரு. அண்ணன் எங்க போயிட்டாரு? அண்ணனுக்கு தான் கல்யாணம் ஆச்சு. ஹை ஹை தக்காளி பசங்க கம்முன்னு உட்கார மாட்டீங்க. இப்ப எடுத்தாங்களா புடுங்க தெரியுது மூர்த்தி. ஹை உட்கார், சீட்டு போக்கா உட்கார. எனக்கு உனக்கும் எனக்கும் திருமணம் முடிந்து விட்டது. இதுல எந்த சந்தேகம் இல்லைல்ல?
ஒரு குறை கிடையாது, சந்தேகமே கிடையாது நிலப்பரி.
நீ என் புருஷன் தானே, நான் உன் பொண்டாட்டி தானே, இதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஆமா ஆமா, ஒண்ணுமே இல்லையே.
அதோ இருக்காளே, அவளுக்கும் உனக்கும் என்ன உறவு?
அண்ணன் தங்கச்சி உறவு.
உனக்கு அவ தங்கச்சினா எனக்கு என்ன முறை வேணும்?
உனக்கு நாத்தனார வேணாம்.
எனக்கு அவ நாத்தனார்னா நான் அவளுக்கு என்ன முறை வேணும்
என்னடி பைத்தியக்காரி தனமா கேட்கிற கேள்வி? அண்ணன் மனைவிய பொதுவா அண்ணின்னு கூப்பிடணும்.
சொல்லுங்க? அண்ணி தானே கூப்பிடணும்.
ஆமா
என்னங்க என் காது குளிர இந்த அண்ணிய பார்த்து ஒரே ஒரு முறை அண்ணின்னு கூப்பிட்டா போதும், அப்படியே எனக்கு ஐஸ் வச்ச மாதிரி ஜில்லுன்னு இருக்கும்.
பார்த்து நீலாம்பரி, இனிமேல் ஒரு முறை இல்ல, ஓராயிரம் முறை வாழ்க்கையில உன்னை பார்த்தா அண்ணின்னு தான் கூப்பிட்டோணுமா?
கூப்பிட சொல்லுங்க, கூப்பிட சொல்லுங்க.
அவ்வளவுதானே? ஒரு நிமிஷம் பாரு ரோஜா, உன் அண்ணனுக்கு நல்ல முறையில திருமணம் நடந்து முடிஞ்சு போச்சு.
அண்ணா,
நான் தொட்டு தாலி கட்ட ஏன் மனைவியை பார்த்து ஏன் கண்ணு முன்னாடி அவளை ஒரே ஒரு முறை அண்ணின்னு கூப்பிடு பாப்பா மனசார.
அண்ணா,
ஐயோ ஐயோ, ஒரே இருக்குது.
அண்ணா, ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று சீரும் சிறப்போடு வளர்த்து வந்து ஒரு அழகு நிறைந்த வாலிபனுக்கு திருமணம் செய்து முடித்து கண்குளிர பார்க்க வேண்டிய நீங்கள் என்னுடைய மஞ்சள் நீராட்டு விழாவிலே நாட்டிய மாறிவளை திருமணம் செய்து கொண்டாயே அண்ணா, அவளுக்கு நமக்கு பொருத்தப்படுமா?
சி ஏன்
வேண்டாம் அண்ணா. நம்முடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? நம்முடைய குடும்பம் சீரு சிறப்போடு வாழ்ந்து வந்த அரச குடும்பம். அரச குடும்பத்திலே என்னுடைய மஞ்சள் நீராட்டு விழாவிலே கேவலம் நாட்டியமாடு ஓடி ஓடி வந்தவள், அவளை பார்த்து திருமணம் செய்து கொண்டாய்.
கேவலமா
இந்த தங்கையை நீ மறந்து விட்டாய். அவளை பார்த்து அண்ணி என்று நான் நடக்க வேண்டுமா?
ஒரே ஒரு முறை அண்ணின்னு கூப்பிடு பாப்பா அவளை.
அதுதான் முடியாது அண்ணா.
அடி போடி பைத்தியக்காரி, கேவலம் எச்சப்பால குடிக்க வந்த நாய், நீ எனக்கு புத்திமதி சொல்றியா?
அண்ணா, மலை எங்கே, மடுவெங்கே, குட்டை எங்கே, கோபுரம் எங்கே?
கூப்பிட முடியுமா முடியாதா?
நம்முடைய குடும்பம் சீரு சிறப்போடு வாழ்ந்து வந்த குடும்பத்திலே அவளை நீ மனைவியாக ஏற்றுக்கொண்டால் அவளை நான் அண்ணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
கூப்பிடுறே முடியாது.
அதுதான் முடியாது, முடியாது.
அடி ஆத்துமே உங்க லாரி மணி வாங்கி போயிடு. அடி அடி ஆத்துமே, அடி ஆத்துமே, உன்னை வாங்கி வாங்கி போட்டு லட்சம் லட்சம் உன்னை வெட்டி அறிவேனே, லட்சம் லட்சம் உன்னை வெட்டி அறிவேனே. கூப்பிடு.
அண்ணா அண்ணா
கூப்பிடுறியா நீனு?
காலை பிடிக்கிற வாரத்துக்கு போலக்குது.
அண்ணா
கூப்பிடுறியா நீனு?
அண்ணா அண்ணா வென்று ஆயிரம் முறை அழைத்தேனே, பாதத்தையே மறந்து விட்டாயே அண்ணா. அண்ணா, மனப்பந்தல் போடவில்லை, மேலமே கொட்டவில்லை, தாலினி கட்டி விட்டாய், தவிக்க என்னை விட்டு விட்டாய், தவிக்க என்னை விட்டு விட்டாய்.
பந்தலெல்லாம் போட்டுக்கிட்டியா? அத கொட்டாரம்மா கூப்பிட சொல்லுங்க அவளை.
கூப்பிடுறே, கூப்பிடுறே, கூப்பிடுறியா நீனு?
அண்ணா அண்ணா, முடியாது.
கூப்பிடுறே. முடியாது.
மனப்பந்தல் போடவில்லை, மேலமே கொட்டவில்லை, தாலினி கட்டி விட்டாய், தவிக்க என்னை விட்டு விட்டாய், தவிக்க என்னை விட்டு விட்டாய்.
கூப்பிடுறியா நீனு?
முடியாதண்ணா.
முடியாது.
அண்ணா, ஒரு மனதை உறங்க விட்டாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்,
கூப்பிட சொல்லுங்க அவளை.
எனக்கு புத்தி நீ சொல்ற.
ஒரு மனதை உறங்க விட்டாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். உங்கள் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றம் அண்ணா, இறைவன் செய்த குற்றம் அண்ணா.
அண்ணினு கூப்பிடுறே, அண்ணி கூப்பிட கூப்பிடு கூப்பிடு.
முடியாது. உனக்கெனவா அவன் பிறந்தான், அவள்கெனவா நீ பிறந்தாய்.
ஆமாடி,
ஆமாண்டி, ஆமாண்டி.
உனக்கெனவா அவள் பிறந்தாள், அவள்கெனவா நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்தாய், கடவுள் செய்த குற்றம் அண்ணா. மயங்க வைத்த மங்கையரை மனமும் இன்று முடித்துக் கொண்டாய்.
என்ன பண்ணி நீ என்ன எனக்கு புத்தி நீ சொல்ற?
மயங்க வைத்த மங்கையரை மனமும் நீ முடித்துக் கொண்டாய். நினைக்க வைத்த உனக்கு உடுக்கி வைக்க நேரமில்லை, பணப்பந்தல் போடவில்லை.
இதை வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
அண்ணா அண்ணா, தங்கை என்று பாராது இப்படி சித்திரவதை செய்கின்றாயே. அண்ணா, உன்னுடைய தங்கை பாசத்தோடு கேட்கின்றேன், கடைசியாக கேட்கின்றேன் அண்ணா, இன்று முதல் உனக்கு இந்த தங்கை வேண்டுமா, அந்த தார வேண்டுமா அண்ணா?
அடி போடி பைத்தியக்காரன் நாயே. ஏய், நீ எல்லாம் எனக்கு புத்திமதி சொல்றியா? ஏய், நாளைக்கே உனக்கு திருமணம் நடக்கண்டி. திருமணம் நடந்து முடிஞ்ச உடனே உன் கணவன் வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன். ஆனா கடைசி வரைக்கும் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் எந்த ஒரு சூழ்நிலும் கடைசி வரைக்கும் என்ன விட்டு பிரியாம இருக்கிறது நான் தொட்டு தாலி கட்டினேன் என் மனைவி தாண்டி.
ஆமா,
ஏய், என்ன பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல தங்கையா தாரமானு கேட்டா எனக்கு நான் தொட்டு தாலி கட்டினேன் என் மனைவி தாரம் தாண்டி முக்கியம்.
சபாஷ் சபாஷ்.
அண்ணா, இனிமேல் இந்த தங்கை நான் உனக்கு வேண்டாமா?
தேவையில்லடி.
வேண்டாம் அண்ணா. தங்கையின் வார்த்தை கேளுங்கள். ஒற்றுமையோடு வாழ்ந்து வந்த நம்முடைய குடும்பத்தை அழைத்து விடுவாள். ஒற்றுமையோடு வாழ்ந்து வந்த நம்முடைய உறவையே பிரித்து விடுவாள். அவளை மறந்து விடுங்கள் அண்ணா. தங்கையின் வார்த்தையை கேளுங்கள் அண்ணா.
நீ என்ன எனக்கு புத்தி வச்சு அடி போடி பைத்தியக்காரி. நீலாம்பரி, என்ன இருந்தாலும் அவளை அடிக்கும் போது அண்ணன் தங்கச்சி பாசனை தடுக்குது.
என்னங்க? சரி.
அதனால எவ அப்ப உன்னை அண்ணின்னு கூப்பிடலையாவோ அவ அண்ணின்னு கூப்பிடுற வரைக்கும் அவள் என்ன வேணாலும் செய்ய, நான் எதுவுமே கேட்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஐயோ
ஏய், அடிக்கடி வாயத்துமா இது வரை போகட்டுமா? அடிக்கடி வாயத்துமா இது வரை போகட்டுமா? அடி கொட்டாம இருக்கும், அடி கொட்டாம இருக்கும், கொட்டாம இருக்கும். கட்டத்தோட பார்த்து எட்டியாடி பேரு நீச காலத்து எட்டியாடி பேரு தட்டுவாதி நாயே, காரி முத்து நாயே, ஊரு பார்த்த நாயே, அடி குணக்கிற பேயே. அப்படி போடுங்க வழக்க, இவ கையில கொடுங்க வழக்க. அப்படி போடுங்க வழக்க, இவ கையில கொடுங்க வழக்க. தேவடியா சொல்றீ
ஐயோ
சொல்லு தேவடியா. ஏய், யார பார்த்து தேவடியா? என்ன யாரு தேவடியா? யார் தேவடியா?
அண்ணி கூப்பிடு, கூப்பிடுறியே.
அடி பாவி, பெண் என்றால் பேய்க்கு மனம் இறக்கம் என்று உரைப்பார்கள்.
நான் பேய்டி, நான் பொண்ணு இல்லை, நான் பேய்.
என்னை போன்று நீ ஒரு பெண்தானே. இறக்கென்பதை உன் மனதில் சற்றளவு கிடையாதா?
இறக்கமா.
நல்லவளை போல் நடித்து என்னுடைய நாட்டிலே இடம் பிடித்து என்னுடைய மஞ்சள் நீராட்டி விழாவிலே நாட்டியம் ஆடி என் அண்ணனை மயக்கி என் வாழ்க்கையை அடித்து விட்டாய் அடி பாவி. அடி நன்றி கெட்டவளே, அடி நாடோடையே, அடி நச்சு பாம்பே, என்னுடைய குலத்தையே கெடுத்த கோடாரி காம்பே, வேண்டாம் என்னை விட்டுவிடு.
ஏய் ஏய், ஆ விட்டு விடு, உன்னை பிடிச்சிருக்கிறாங்களா இப்போ? ஆ ஏண்டி, அண்ணனும் அண்ணியும் நேரில் நிற்கிறாங்க. அண்ணனுக்கு திருமணம் முடிந்து விட்டது. அண்ணனுக்கு திருமணம் முடிந்து விட்டாவே அண்ணன் பொண்டாட்டி என்னன்னுமா கூப்பிடுவாங்க? ஏம்மா கண்ணு குடிச்சிட்டு வந்தேன் என் சக்காலத்தி சொல்லு சொல்லுடியா. அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு கூப்பிடுவாங்க?
போடின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ ஓ
போடின்னு தான் சொல்லணும்.
அண்ணி தானே கூப்பிடணும்.
ஆஹா, அது முறை இல்லை.
ஏன் முறையில் நான் என்ன பின்வாசம் வந்தேன்? அடியா மாப்பிள்ளை உனக்கு வேப்பில அடிக்க, அடிய தட்டியா, அடியா மாப்பிள்ளை டிரு உக்காரியா சக்காலத்தி. நியாயம் சொல்றாளுங்க பாரு இந்த ஊர் பொம்பளையோ. ஓ யோ யோ யோ. ஏமா நீ கல்யாணம் பண்ணி வந்திருப்ப?
நான் பணக்கார வீட்டு போட்டு அடிக்கிற அடிக்கலாமா?
டா இரு. ஐயா ஐயா என்னது
அந்த பணக்கார வீட்டு போட்டு அடிக்கிற அடிக்கலாமா?
பணக்கார வீட்டு போனா இதுவா?
ஆமா, ஓடியாந்தவனுக்கு அம்மா ராசத்தா, அவனுக்கு அம்மா ராச.
அது மூஞ்ச பார்த்தியா? காஞ்சு போன மரத்துல தேஞ்சு போன மூஞ்சி அவன் மூஞ்சி. அம்மா ராசாத்தி என்ன பாரு, என்ன பாரு, சும்மா தலை தலை தலைன்னு இருக்கிறேன்.
வீட்டுக்காரவங்களுக்கு அம்மா ராச.
இவ இளவரசியா?
ஏய், அடிக்காதீங்க, விட்டுருக்கோம்.
ஓ அடிக்க அடிக்க விட்டு விடு.
அம்மா பாட்டு பாட்டு.
ஐயோ ஐயோ, இவர் அடிக்க.
நான் குடிக்க
ஏய் நான் அடிக்க கூடாது. ஆ நீ என்ன பண்ணுவ? ஒடிக்கியா?
நாங்க
ஒடிக்க சக்காலத்தியா வாங்க வாங்க வச்சுக்கிறேன். ஐயோ நீ ஏசிக்கிற ஒடிக்கியா? வாங்க இப்போ வரியான்னு கூப்பிடறா பாரு. ஓடு பிசு தள்ளி விட பாக்குறா பாரு.
ராசம் தான் சரக்கும்.
கம்முனு 4 மைல் இருக்கு, 4 மைல் வாங்கிட்டு.